தெய்வமே ஸ்தோத்திரம். பரலோக தெய்வமே ஸ்தோத்திரம். மகிமையின் தெய்வமே ஸ்தோத்திரம். உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் சுவாமி. சர்வத்துக்கும் எஜமானரே உம்மை துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி ஆனவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த மதிய நேரத்தில் உம்மை தேடும்படியாக இந்த இடத்தில் வந்திருக்கிறோம் ஏசப்பா. இந்த யூடியூப் ஊழியத்தை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய நாமம் மட்டுமே இந்த இடத்தில் மகிமைப்பட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹலோ ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நல்லவரே வல்லவரே துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த தெய்வமே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொன்னீரே இயேசப்பா. உம்மை மகிமைப்படுத்தும்படியாக ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லவரே உம்மை துதிக்கிறோம். வல்லவரே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்பா பிதாவே அன்பான தேவா ஆருயிர் இரட்சகரே ஆவியானவரே. எங்கள் அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா பிதாவே அன்பான தேவா ஆருயிர். ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி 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 ஏசப்பா. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தவரே. உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தவரே. கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தவரே. கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தவரே. நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. இரவும் பகலும் ஐயா கூட இருந்து எப்போதும் காப்பவரே. இரவும் பகலும் ஐயா கூட இருந்து எப்போதும் காப்பவரே. மறவாத தெய்வம் மாறாத நேசர் மகிமைக்கு பாத்திரரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறவாத தெய்வம் மாறாத நேசர் மகிமைக்கு பாத்திரரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் தேவைகளை, ஜெப தேவைகள், தேவனிடத்தில் ஏதாவது ஜெபிக்க வேண்டிய காரியங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடும் பொழுது நாங்கள் அதற்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்திருக்க கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் பாதுகாப்பாராக சுவாமி. ஹல்லேலூயா. லைவ் போடுவோம். அப்பொழுது உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய கரம் கூட இருந்து உங்களுடைய தேவைகள் எல்லாம், என்னென்ன தேவைகள் எனக்கு வேண்டும் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, தேவனாகிய கர்த்தர் எல்லா தேவைகளையும் சந்திக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எல்லா தேவைகளையும் அவர் சந்திப்பார். அவர் நமக்காக இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால் ஒருவரும் எதற்காகவும் கவலைப்பட்டு நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து எல்லா காரியங்களும் நமக்காக செய்து முடிப்பார். ஆமென். ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் தேடி ஆர்வமாய் நாடுகிறேன். ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் தேடி ஆர்வமாய் நாடுகிறேன். உயிரோடு வாழும் நாட்களெல்லாம் உம் பணி செய்திடுவேன். நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, ஆருயிர் அன்பரே. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் ஹல்லேலூயா நம்மிடத்தில் இருக்கிறார். அவர் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு மறைவான காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் இரவும் பகலும் தூங்காமல் தம் நம்முடைய பிள்ளைகள், அவர்கள் அவர் சிருஷ்டித்த ஜனங்கள் இந்த இடத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால் எந்த தவறான காரியத்திற்கும் எந்த தவறான முடிவுக்கும் போய்விடாதீர்கள். தேவன் நம்மை பாதுகாக்க வல்லமையுள்ள தேவன், நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் கவலைப்படாதீர்கள். தேவன் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். ஒவ்வொருவரோடும் கூட இருந்து அவர்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து நாம் அவரை நோக்கி பார்த்து கேட்கும் பொழுது அந்த நாம் கேட்கிற அந்த ஜெபத்திற்கு தேவன் பதில் தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய நாமத்தை, இயேசு என்ற நாமத்தை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த நாமத்திலே நமக்கு சுகம் உண்டு. அந்த நாமத்தில், இயேசு என்ற நாமத்திலே நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. இயேசு என்ற நாமத்திலே நமக்கு நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போகும். பலன் கொடுக்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதனால் பிள்ளைகளே, ஜனங்களே, ஒருவரும் பாவத்திற்கு போகக்கூடாது, பாவ செயல்கள் ஈடுபடக்கூடாது. கர்த்தர் நம் குடும்பங்களை நேசிக்கிறார், நம் பிள்ளைகளை நேசிக்கிறார். நாம் வாழ்ந்து சுகித்திருந்து தேவனுக்கு உரிய பிள்ளைகளாய் எல்லாவற்றிலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. ஆண்டவரே, இந்த லைட் யூடியூப் ஊழியத்தை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. அந்த பிள்ளைகள் எதற்கும் கலங்கி போகக்கூடாது சுவாமி. ஆண்டவரே, இன்னொரு காரியத்திற்காக ஜெபிக்கிறோம். நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகள், சிறு குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சிறு குழந்தைகளுக்கு எந்த கஷ்டம் வந்துவிடக்கூடாது சுவாமி. ஒருவர் கூட ஆண்டவரே உணவிற்கோ இடைக்கோ இல்லாதபடி பாதுகாக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வாலிப வயதில் இருக்கிறவர்கள் தன் பாதையை மாற்றி போகாதபடிக்கு தேவனுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு ஒவ்வொரு நிமிஷம்.
ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி ஆவியானவரே. ஒவ்வொருவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. வாலிப வயதில் வருகிற தேவையில்லாத காரியங்களுக்குள் ஆண்டவரே அவர்கள் நுழைந்து விடாதபடி பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆவியானவர் பொறுப்படுங்க. அந்த நேரத்தில் கூட நாம் ஒரு வேதத்தின் ஒரு பகுதியை தியானிப்போம். சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் என்னவென்றால், கர்த்தாவே என் வார்த்தைகளுக்கு செவி கொடும், என் தியானத்தை கவனியும். ஹல்லேலூயா. நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவ என் வேண்டுதலின் சத்தத்திற்கு கேட்டருளும். நாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவர் கேட்க வேண்டும் என்று இந்த சங்கீத புஸ்தகத்திலே தேவன் இடத்தில் சங்கீதக்காரர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். தேவனுடைய சத்தம் கேட்க வேண்டுமென்றால், நம்முடைய சத்தத்தை தேவன் கேட்க வேண்டுமென்றால் இந்த காலை வேளையிலே தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். வீம்பாக பேசிக்கொண்டு இருக்கிறவர்கள் உமக்கு முன்பாக, கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர். தேவன் என்ன செய்கிறார்? வீம்புக்காரர் யாரும் நிலை நிற்க முடியாது. அக்கிரமக்காரர் எல்லோரும் அவர் வெறுக்கிறார். பொய் பேசுகிறவர்களை அழிப்பி, இரத்த பிரியரையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். சூதுவாது இல்லாத பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். தெளிந்த புத்தியோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, நானும் உமது மிகுந்த கரு கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். நாம் ஆலயத்திற்கு செல்கிற பிள்ளைகளாய், தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்கிற பிள்ளைகளாய் ஆலயத்திற்கு சென்று தேவனை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். ஆமேன். சத்துருக்கள் எழும்பிக் கொண்டேதான் இருப்பார்கள். நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் எழும்பிக் கொண்டுதான் இருப்பார்கள். கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் பொழுது எல்லா சத்துருவையும் நம்முடைய இடத்திலிருந்து அவர் விடுவித்து காத்துக்கொள்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடு உள்ளது, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேதக்குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். நமக்கு துரோகமாய் எழும்பியிருக்கிற ஜனங்கள் இவ்வாறாய் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். தேவனே அவர்களை குற்றவாளிகளாக தீரும், அவர்கள் தங்கள் ஆலோசனைகளினாலே விழும்படி செய்யும். ஹல்லேலூயா. நமக்கு விரோதமாக போடப்படுகிற ஆலோசனைகள் ஒவ்வொன்றையும் தேவனாகிய கர்த்தர் விழும்படி செய்யும். அவர்கள் துரோகங்களுடைய திரட்சியின் நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும். உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களே. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக.
நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூர். ஹல்லேலூயா. தேவனை நம்பியிருக்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரும் காப்பாற்றப்படுவார்கள் என்று சொல்கிறார். ஒவ்வொருவரும் கம்பீரித்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அது மட்டுமல்ல, தேவன் நாமத்தை நேசிக்கிறவர்கள், இயேசு என்ற நாமம், பிதா என்ற நாமத்தை நேசிக்கிற ஒவ்வொருவரும் களி கூறுவார்கள், சந்தோஷமாய் இருப்பார்கள் என்று சொல்கிறார். கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து நீதிமானாய் நீதியுள்ள பிள்ளைகளாய் இருக்க விரும்புகிற ஜனங்களை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்வார். காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொண்டு நமக்கு பாதுகாப்பு கொடுத்தார். எந்த வலையிலும், எந்த துரோகத்திலும், எந்த பேச்சுக்களிலும், எந்த மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் நம்ம எல்லாம் காத்துக்கொள்வார். அவர் நம்மை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய காருண்யம் என்னும் கேடகத்தினால் நம்மை சூழ்ந்து கொண்டு தேவன் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும் பிள்ளைகளை நாம் நம்பி இருக்கிறோம். கர்த்தரை மாத்திரமே நம்பி இருக்கிறோம். நமக்கு எதிராக போராடுகிற எந்த சத்துருக்களையும் தேவன் வீழ்த்தி விடுவார். தேவனை நம்புகிற ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். அதனால் இந்த வசனத்தின்படியாய் ஒருவரும் பயப்பட தேவையில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் காத்துக்கொள்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால் நாம் பயப்படாமல் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களுக்கு களிகூற பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் களிகூர்ந்து நாம் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது கா தேவன் நம்மை களிகூற பண்ண தேவனாய் இருக்கிறார். அதனால் கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். தேவன் தாம் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன். கர்த்தராகிய தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். ஏசப்பா, எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்கள் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் பாதுகாப்பீராக சுவாமி. ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஆண்டவரே, உமது இரத்த கோட்டைக்குள் ஒவ்வொருவரையும் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீர் எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டீர் சுவாமி. எங்களுக்காக அந்த பூலோகத்திற்கு வந்தீர் சுவாமி. இன்றும் ஜீவனோடு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த ஆண்டவரே, இன்றும் ஜீவனோடு எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் ஏசப்பா. அந்த வாழ்க்கை, அந்த வாழ்வு உம்முடைய பிரசன்னத்தை உணரக்கூடிய ஒரு கிருபை எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். உமது பிரசன்னத்தால் எங்களை நிரப்ப வேண்டும் என்று செபிக்கிறோம். இந்த ஊழியத்தை செவ்வனே செய்து மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே பலப்படுத்தி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். துதிகன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா. இதோடு முடித்துக் கொள்கிறோம் இந்த லைவ் டியூபை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.